நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே. இந்த கதை எங்களுடைய சொந்த முயற்சியில் எழுதப்பட்ட கதை. இதை வேறு எந்த வடிவிலும் யாராவது பயன்படுத்தினால் காப்பிரைட் பிரகாரம் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். அனைவருக்கும் வணக்கம். இந்த கதையுடைய முதல் பாகம் கீழே கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருக்கேன். லிங்க்கை ஓப்பன் பண்ணி அதை முதல்ல பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த கதையுடைய சுவாரஸ்யம் உங்களுக்கு அப்படியே இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரயிலில் கைகளை தட்டியபடி காசு கேட்டுக்கொண்டு வந்து கொண்டிருந்த என்னை அப்படியே உரித்து விடுவது போல சிலர் பார்த்தனர். எத்தனை எத்தனை பார்வைகள்! பரிதாபம், கேலி, காமம், கோபம், பயம். என்னுடைய சுபாவம் யாரையும் கட்டாயப்படுத்தி காசு கேட்க மாட்டேன். என்னதான் இந்த பிறவி எடுத்திருந்தாலும் ஆண்களை கண்டால் ஒருவித அச்சம் ஏற்படுவதை என்னால் உணர முடிந்தது. சிலர் காசு கொடுக்கும்போது உள்ளங்கையில் விரலால் தடவி சமிஞ்ஞை செய்வார்கள். நான் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் போய்விடுவேன். பசித்தது. டீ விற்க வந்து கொண்டிருந்தான் சலீம். அவன் அசப்பில் என்னுடைய அண்ணன் போலவே இருப்பான். அவனை பார்த்தால் என் அண்ணனை பார்ப்பது போல இருக்கும். அவனுக்கும் என்னுடைய எல்லா கதையும் தெரியும். என்னை கண்டதும் முகம் மலர, ராதா டீ குடிக்கிறியா என்றான். என்னுடைய பசியை அறிந்து கொடுத்தான். வாங்கி கொண்டேன். எப்போதும் என்னிடம் காசு வாங்க மாட்டான். நான் அவனுக்கு வாங்கி வைத்திருந்த வெள்ளி மோதிரத்தை அவனுக்கு அணிவித்தேன். ட்ரெயினில் இருப்பவர்களின் பார்வையை நான் லட்சியம் செய்யவில்லை. அவனும்தான். வாட்டர் பாட்டில் விற்பவன் எங்களை கேலியாக பார்த்தபடி நகர்ந்தான். அவனுடைய மனதில் ஏதேதோ கற்பனை கலந்திருக்கும். கண்கலங்க என்னை பார்த்தான் சலீம். ஆமாம், கொஞ்ச நாளாக உன்னை பார்க்க முடியலையே, எங்கே போயிருந்த? சலீம், கூத்தாண்டவர் கோயிலுக்கு போயிருந்தப்போ எங்கள் ஊர் கேசவனை நான் பார்த்தேன். அவர் சொன்னார், என்னோட அம்மா அப்பா கஷ்டப்படுறாங்கன்னு. அப்பாவுக்கு நடக்க முடியலை, அண்ணன்கள் அவங்கள பார்த்துக்கிறதில்ல, அவங்கள எல்லாம் பார்க்கணும்னு போயிருந்தேன். கேசவன் உன்னோட லவ்வர் தானே? ஆமாம், ஆனால் அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. எதுக்கு மறுபடியும் வந்த? பேசாமல் அப்பா அம்மா கூடவே இருந்திருக்க வேண்டியது தானே? நீ சொல்கிறது சரிதான் சலீம். அப்பாவுக்கு திடீர்னு நெஞ்சு வலி வந்துருச்சு. ஆம்புலன்ஸில் கூட்டிக்கிட்டு போயிட்டு இருந்தப்போ ஆக்சிடெண்ட் ஆகி அப்பா அம்மா ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க. எனக்கு காலில் அடிபட்டுடுச்சு. எல்லாம் என்னோட நேரம். நானே செத்து போயிருக்க கூடாதா?
சரி, உன் கூட பிறந்தவங்க இருக்காங்களே, அவங்களுக்கு எங்கள் பழைய வீட்டை விற்று காசு வேணும்னு சொன்னாங்க. நான் அந்த வீட்டை வாங்கி அதில் இருக்கிறேன்னு சொன்னேன். ஆனால் கேசவ மனைவிக்கு எங்கள் மேலே நம்பிக்கை வரல. நான் அவங்க வாழ்க்கையை பங்கு போட்டு கொண்டு விடுவோன்னு பயந்தாங்க. அந்த ஊர்லேயே நான் இருந்தால் அவங்க கேசவனை கூட்டிகிட்டு அவங்க ஊருக்கு போயிடுறேன்னு சொல்லி சொன்னாங்க. என்னோட கூட பிறந்தவங்களுக்கு என்னோட நகைங்க, வீடு, பணம் அதில் தான் ஆசை இருந்துச்சு, என் மேலே இல்லை. ஆசை ஆசையாக ஊருக்கு போய் நொந்து போயிட்டேன். சரி, இனி என்ன பண்ண போகிற? சலீம், ஆசையாக என்னோடய ஊருக்கு போய் அம்மா, அப்பா, அண்ணன், தங்கச்சி கூட இருக்கலாம்னு தான் போனேன். எல்லாமே என் கையை விட்டு போயிடுச்சு. எங்களை போன்றவர்களை நல்ல விதமாக வாழ இந்த சமூகம் விடுறதில்ல. நாங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கும் வயசில் எங்களுக்கு மாற்றம் ஏற்படுது. யாரும் புரிஞ்சிக்கிறதில்ல. வீட்டில் இருக்கிறவங்க அவமானமாக நினைக்கிறாங்க. உடல் ஊனத்தை சகிச்சுக்கிறாங்க, மன ஊனத்தை புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க. பள்ளிக்கூடத்தில் நாங்கள் எங்கள் சுயத்தை மறைச்சிக்கிட்டு நடிச்சுக்கிட்டு படிக்க வேண்டியது இருக்குது. எங்களை மீறி ஏதோ எங்களோட செயலால் நாங்கள் யாருன்னு மற்றவங்க புரிஞ்சுக்கிட்டா அப்புறம் தொல்லை தான். இன்னும் 2-3 வருஷம் கழித்து ஒரு கிராமத்துக்கு போய் சலிசா இடம் வாங்கி ஒரு பள்ளிக்கூடம் ஆரம்பிக்க போகிறேன். என்னை போல் வீட்டை விட்டு துரத்தி விடப்பட்டவங்களுக்கு பள்ளி படிப்பை முடிக்க செய்வேன். அவங்களுக்கு தங்க இடம் கொடுப்பேன். சரி சரி சலீம், நீ போ, நான் செல்ஃபோனில் பேசுகிறேன். அடுத்த பெட்டிக்கு போனேன். இன்னும் கடைசி 2 பெட்டிகள் மட்டுமே இருந்தன. கால் வலித்தது. கழிவறை அருகில் உட்கார்ந்து கொண்டேன். அப்போது கழிவறையில் ஒரு சிறுவனின் அலறல் சத்தம் கேட்க கதவை பலமாக தட்டினேன். ஒரு நிமிடம் கழித்து கதவு திறந்தது. ஒரு சிறுவன் கழிவறையில் நடுங்கியபடி நின்று கொண்டிருந்தான். அருகே 2 பேர் நின்று கொண்டிருந்தனர். அந்த சிறுவன் என்னை பார்த்ததும் என்னை நோக்கி வெளியில் ஓடி வந்தான். அவர்களை நான் அடித்து உதைத்தேன். அவர்கள் வேகமாக அடுத்த பெட்டிக்கு சென்றனர். சிறுவனுக்கு 12 வயதுக்குள் இருக்கும். மை தீட்டியது போன்ற அடர்ந்த இமைகள். அவனை பார்த்ததும் அவன் யார் என்று என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. அவன் என்னை கட்டிப்பிடித்து கொண்டான். முதன் முதலாக நான் தாய்மையை உணர்ந்தேன்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.